ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. என்ன அனுமதி? மனைவிமார்கள் கணவன் ஒழுங்காக தரவில்லை என்று சொன்னால் அதை எடுத்து செலவு பண்ணலாம் ஏற்கனவே அனுமதி கொடுத்திருந்தாங்க. எந்த அளவுக்கு கொடுத்திருக்காங்கன்னா, கணவன் ஒழுங்கா தரல செலவுக்கு, அவருக்கு தெரியாமலே எடுத்து குடும்பத்துக்கு செலவு பண்ணலாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்தாங்க. இந்த அனுமதிக்கு பிறகு சில பெண்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு கேட்டா, தனக்கு எடுக்கிறது மட்டும் இல்லாம பிறந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறது, கள்ளத்தனமா புருஷன் வீட்டு சாமான எடுத்து எங்க அனுப்புறது, ஒளிச்சு அங்க அனுப்பிடுறது அம்மா வீட்டுக்கு. இந்த மாதிரி வேலைகள் செஞ்ச உடனே அதை மட்டும் கண்டிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜில சொல்றாங்க, பெண்களே, நீங்கள் உங்கள் கணவன் வீட்டு பொருள்களை அவர்கள் அனுமதி இல்லாமல் பிறருக்கு நீங்கள் கொடுக்க கூடாது, உங்க தேவைக்கு எடுத்துக்கலாம். கணவனுடைய சொத்துக்கள்ல இருந்து உங்களுடைய உணவுக்கு, அவனுடைய பிள்ளைகளுடைய உணவுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர, உங்களுடைய தாய் தந்தைக்கு 10 பைசா கொடுப்பதாக இருந்தாலும் பர்மிஷன் இல்லாம கொடுக்க கூடாது, திருடி கொடுக்க கூடாது, அவனுடைய உரிமை அவன் கேட்டு கொடுக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுல பிரச்சனை நாளைக்கு வரும், இதை வச்சுக்கிட்டே மாமியா மருமக சண்டை வந்து குடும்ப சண்டைக்கு வந்துடும். திருட்டு பொண்டாட்டி கொண்டா வச்சிருக்கிறான்றாங்க, எல்லாம் கலக்கி கலக்கி அம்மா வீட்டு கொண்டு போயிடறான்றாங்க. அதனால இந்த மாதிரிலாம் குடும்பத்துல வந்து சீரழிஞ்ச கூடாதுங்கிறதுக்காக பெண்களுக்கும் அறிவுரை, ஆண்களுக்கும் அறிவுரை.